ஒரு பெரிய மலை. அந்த மலை நடுவுல ஒரு பெரிய தேன்கூடு. அந்த மலைய சுத்தி கரடி மனிதர்கள் காவலுக்கு இருந்தாங்க. கூட்டுக்குள்ள ஒரே ஒரு தேனி ராணி தான் பல சங்கிலிகளால கட்டப்பட்டு இருந்தாங்க. மேக்வான், மேக்வான், அந்த மந்திர மரத்தை சும்மா விடாத. என் உதவி எப்பயுமே உனக்கு தான் இருக்கும் மேக்வான், கவலைப்படாத. ஏய் மேக்வான், வந்துட்டியா? வா வா, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை சும்மா விட மாட்டேன் மேக்வான், மேக்வான்.
ஆ, என்னடா இது ஒரே இருட்டா இருக்கு. டேய் லக்கி, விக்கி எங்கடா இருக்கீங்க?
ம், ம், ஜூலி, நான் இங்க தான் இருக்கேன்.
லக்கி மறைஞ்சுக்கிட்டு அவன் வாய்ஸ மாத்தி ஜூலி விக்கின்னு சொல்லி பயங்கரமா சிரிச்சான்.
ஜூலி, எனக்கு பயமா இருக்கு.
டாய், இது கூட வாடா தெரியல, இது நம்ம லக்கி வாய்ஸ்டா.
ஏய் ஜூலி, எப்படி கண்டுபிடிச்ச?
லக்கி சின்ன தீப பந்தத்தை ஏத்திக்கிட்டு குட்டி வெளிச்சம் காட்டினான். அது ஒரு பயங்கர குகை. பசங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க. அப்போ விக்கி கேட்டான்.
டேய் லக்கி, இது என்ன இடம்டா?
தெரியலையேடா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஒரு குகையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மூணு பசங்களும் மெதுவா நடந்துகிட்டு அந்த குகையோட வாசல் பக்கமா வந்தாங்க. ஒரு வழியா வாசலை பார்த்ததும் பெரும் மூச்சு விட்டாங்க. அந்த இடத்த பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அவங்க அங்க ஒரு வித்தியாசமான பூமிய பார்த்தாங்க. நடக்கிற மரமும் பறக்கிற ஆமையும் மிருக மனிதர்களும் பல அதிசயங்களை அங்க பார்த்தாங்க. ஏய் மேக்வான், நான் எவ்வளவோ சொல்லியும் நீ கேட்கல. சரி, இதுக்கு மேல உன்னை என்ன செய்யறேன்னு பாரு.
மந்திர காளானே, உன்னை கட்டி போட்டதை மறந்துட்டியா? உன் அழிவு நெருங்கி விட்டது. உன்னால எதுவும் செய்ய முடியாது. மந்திர காளான் அதோட கண்களை மூடிக்கிட்டு தியானம் செய்ய ஆரம்பிச்சுது. அது ஒரு மந்திர சொல்ல சொல்லி ஆக்ரோஷமா சிரிச்சுது. ஒரு பன்றி மனிதன் தானாகவே தோன்றி தூங்கிக் கொண்டிருந்தான். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஷேரும் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட.